ஜெய் பவானி. அம்மா பவானி, தாயே பவானி, மகமாய் பவானி, கண்டிருந்து பாரம்மா. குருவே துணை, குருவே போற்றி, குருவே சரணம். அம்மா சரஸ்வதிமா, ஒரு பாட்டு பாடணும் போல இருக்கு தாயே. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன் தாயே பவானி வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகின்றேன் தாயே பவானி வர வேண்டும், தாயே பவானி வர வேண்டும். இதயத்தில் கோவில் கட்டி வைத்தே தாயே பவானி வர வேண்டும், தாயே பவானி வர வேண்டும். பக்திக்கு அடங்காததேதும் இல்லை, உன் சக்திக்கு மயங்காத மனிதனும் இல்லை. பக்திக்கு அடங்காததேதும் இல்லை, உன் சக்திக்கு மயங்காத மனிதனும் இல்லை. எத்திக்கும் உன் புகழில் களங்கமில்லை, என்றைக்கும் நீ இருக்க கலக்கமில்லை, கலக்கமில்லை. எத்திக்கும் உன் புகழில் களங்கமில்லை, என்றைக்கும் நீ இருக்க கலக்கமில்லை, கலக்கமில்லை. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன் தாயே பவானி வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகின்றே தாயே பவானி வர வேண்டும். தடுமாறி இருப்போர்க்கு துணை நீயம்மா, தடம் மாறி போவோர்க்கு வழி நீயம்மா. தடுமாறி இருப்போர்க்கு துணை நீயம்மா, தடம் மாறி போவோர்க்கு வழி நீயம்மா. இடம் மாறி சென்றாலும் நீதானம்மா, அருள்வாரி தர வேண்டும் பவானி அம்மா. இடம் மாறி சென்றாலும் நீதானம்மா, அருள்வாரி தர வேண்டும் பவானி அம்மா, பவானி அம்மா. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தே தாயே பவானி வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகின்றே தாயே பவானி வர வேண்டும், தாயே பவானி வர வேண்டும். இதயத்தில் கோவில் கட்டி வைத்தே தாயே பவானி வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகின்றே தாயே பவானி வர வேண்டும், தாயே பவானி வர வேண்டும், தாயே பவானி வர வேண்டும், தாயே பவானி வர வேண்டும். ஜெய் பவானி. அம்மா பவானி, தாயே பவானி, மகமாய் பவானி, கண்டிருந்து பாரம்மா. குருவே துணை, குருவே போற்றி, குருவே சரணம். அம்மா, குருசக்தி கிடைத்ததெல்லாம் எங்கள் பாக்கியம், உன் சன்னதி கிடைத்தது எனது பாக்கியம் தாயே. ஜெய் பவானி.